வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது, ஏன் கொஞ்சம் சர்ச்சையானதுன்னு கூட சொல்லலாம். சளியற்ற உணவு முறை சிகிச்சை அமைப்பு. பேர் கேட்கவே வினோதமா இருக்கு இல்லையா? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு அலசி பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரே ஒரு விஷயம், மனுஷனுக்கு வர்ற சின்ன சளியில இருந்து பெரிய வியாதிகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் அதுதான் காரணம்னு சொன்னா எப்படி இருக்கும்? நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இல்லையா? ஆனா இப்படி ஒரு தியரி இருக்கு. அதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த முழு ஐடியாவுக்கும் சொந்தக்காரர் அர்னால்ட் எஹரெட். அவரோட இந்த ஒரு வரிய கேளுங்க. நம்ம உடம்புல சேர்ற சளியும் நச்சு கழிவுகளும் தான் எல்லா நோய்க்கும் காரணம். அதாவது பாக்டீரியாவோ வைரஸோ இல்ல நம்ம ஜீன்ஸ் கூட இல்ல, வெறும் சளிதான் காரணம்னு சொல்றாரு. இது ரொம்பவே போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லையா?
சரி, அப்போ இந்த சளி கோட்பாடு அப்படின்னா என்ன? வாங்க, அத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த முழு உணவு முறையோட அடித்தளமே இந்த ஒரு ஐடியா தான்.
இந்த சிஸ்டம்ல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை சளியை உருவாக்கும் உணவுகள். இங்க சளினா நம்ம ஜலதோஷம் பிடிக்கும்போது வர மூக்கு சளி மட்டும் கிடையாது. எஜடைப்பை பொறுத்த வரைக்கும் இது உடம்புக்குள்ள தங்குற ஒரு மாதிரி நச்சு பசை. அதாவது சில சாப்பாட்டை சாப்பிட்டா அது டைஜஸ்ட் ஆன பிறகு ஒரு மாதிரி ஒற்ற கழிவா மாறி உடம்புல அங்கங்க படிஞ்சு அதுதான் நோயை உருவாக்குதுன்னு அவர் சொல்றாரு.
அப்போ எந்தெந்த உணவுகள்லாம் இந்த மாதிரி சளிய உருவாக்குது, ஹெரட் எதையெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றாரு? வாங்க, அந்த லிஸ்ட பார்க்கலாம். அவர் இத ரெண்டா பிரிக்கிறாரு. முதல்ல ரொம்ப அதிகமா சளிய உருவாக்குற உணவுகள். இந்த லிஸ்ட பாருங்க. இறைச்சி, முட்டை, பால். அடேங்கப்பா, நம்ம டெய்லி சாப்பிடுற முக்கால்வாசி ஐட்டம் இதுல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, மைதா, வெள்ளை சக்கரை, எல்லா ப்ராசஸ்ட் உணவுகளும் இதுல தான் வருது. இவையெல்லாம் உடம்புல திக்கான சளிய உருவாக்கி நம்ம சிஸ்டத்தையே ஜாம் பண்ணிடுதுன்னு எஹரெட் சொல்றாரு.
அடுத்தது பரவாயில்லாத ரகம். அதாவது இத முதல் லிஸ்ட் அளவுக்கு மோசம் இல்லனாலும் இதையும் கம்மி பண்ணணும்னு அவர் சொல்றாரு. இதுல என்னெல்லாம் வருதுன்னா, நம்ம முக்கிய உணவான அரிசி, கோதுமை, அப்புறம் பருப்பு வகைகள், உருளைக்கிழங்கு மாதிரி ஸ்டார்ச் அதிகமா இருக்கிற காய்கறிகள், இதெல்லாம் கூட கொஞ்சமா சளிய உருவாக்கும்னு அவரோட கருத்து.
சரி, எதை பார்த்தாலும் சாப்பிடாதான்னு ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லிட்டாரு. அப்ப எதைத்தான் சாப்பிடுறது? இதுதானே உங்க கேள்வியும்? இப்பதான் நாம விஷயத்தோட நல்ல பகுதிக்கு வரோம். அதாவது உடம்ப சுத்தம் பண்ற உணவுகள், அத பத்தி பார்க்கலாம்.
இப்போ ஸ்கிரீன்ல பாக்குற இந்த உணவுகள்லாம் சளிய உருவாக்காதான். அதுக்கு பதிலா உடம்புல ஏற்கனவே தேங்கி கிடக்கிற அழுக்க அப்படியே பிரஷ் போட்டு கழுவுற மாதிரி வெளியே தள்ள உதவுமா. இந்த டயட்டோட ஹீரோக்களே இவங்க தான். ஃப்ரெஷ்ஷான பழங்கள், அப்புறம் பச்சை பசேல்னு இருக்கிற காய்கறிகள்.
எல்லா பழங்களுமே நல்லதுதான்னாலும் எஹ்ரட்டுக்கு எலுமிச்சை மேல ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா உடம்புல திக்கா படிஞ்சு போன அந்த சளிய கரைக்கிற ஒரு பவர்ஃபுல் சால்வெண்ட் மாதிரி இந்த சிட்ரஸ் பழங்கள் வேலை செய்துன்னு அவர் உறுதியா நம்பினாரு.
சோ சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் கதை. ஒரு பக்கம் உடம்புக்குள்ள போய் அடைப்ப உண்டாக்குற உணவுகள், இன்னொரு பக்கம் அந்த அடைப்பை நீக்கி சுத்தம் பண்ற உணவுகள். இந்த ரெண்டுக்கும் நடக்கிற யுத்தம் தான் இந்த தியோரியோட மொத்த சாராம்சமே.
சரி, எந்த உணவெல்லாம் நல்லது கெட்டதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா இதை எப்படி நிஜ வாழ்க்கையில ஃபாலோ பண்றது? இந்த தியரியை ஒரு ஆக்ஷன் பிளானா மாத்துறது எப்படி? வாங்க, அதையும் பாத்துடலாம். எத்ரெட் இதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு மூணு ஸ்டெப் சொல்றாரு. முதல் ஸ்டெப், சளி உண்டாக்குற உணவுகளை நம்ம டயட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீக்கணும். ரெண்டாவது ஸ்டெப், நம்ம உடம்பு இந்த புது முறைக்கு செட் ஆகுறதுக்காக ஒரு டிரான்சிஷனல் டயட், அதாவது ஒரு இடைக்கால உணவு முறைக்கு மாறணும். மூணாவது ஸ்டெப், கடைசியா ஃபாஸ்டிங் இருந்தும் வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டும் உடம்ப டீப் க்ளீன் பண்ணணும். அவ்வளவுதான் அவரோட சிஸ்டம்.
அப்போ இந்த முழு சிஸ்டமோட மைய கருத்து ஒன்னே ஒண்ணுதான். நம்ம உடம்புங்கிறது ஒரு பைப்லைன் மாதிரி. அதுல அடைப்ப உண்டாக்குற குப்பைய நாம போடாம நிறுத்திட்டாலே போதும், அது தன்னை தானே சுத்தம் செஞ்சு சரி செஞ்சுக்கும். நாம அதுக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தா மட்டும் போதும்.
அப்போ இந்த சளியற்ற உணவு முறைங்கிறது உண்மையிலேயே ஆரோக்கியத்துக்கான ஒரு மறக்கப்பட்ட ரகசியமா, இல்ல இது அந்த காலகட்டத்தோட ஒரு அறிவியல் நம்பிக்கையா? இதுக்கு மாடர்ன் சயின்ஸ் என்ன பதில் சொல்லுது? இத பத்தின உங்க கருத்து என்ன? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.